அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. அவிநாசி தாலுக்கில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நடுவுச்சேரி அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி ஜெயலக்ஷ்மி நகரில் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு தெற்கு பார்த்த பிளாட்டாக வந்து அமைஞ்சிருக்குது. கார்னர் சைட்டாக டிடிசிபி அப்ரூவல் இருக்குது. அங்கங்கே வீடுகளும் வந்து இந்த ஏரியாவில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. மொத்தமாக நாலே கால் சென்ட் பக்கம் இந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை மூணு லட்சம் ரூபாய். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பக்கத்தில் நடுவுச்சேரிங்கிற இடத்துல இந்த இடம் வந்து ஒரு பிளாட், ரீசேல் பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நாலே கால் சென்ட் டிடிசிபி அப்ரூவல் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை மூணு லட்சம். வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.